மருமகனே, சொல்லுங்க மருமகனே. காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா, அருமை மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா. கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா, நெல்லு சோறு ஆக்கட்டுமா? பாசமுள்ள பாண்டியரே பாட்டு கட்டும் பாவலரே ஆடே விளையாட ஒரு மேடை போடட்டுமா, கூட வந்து நீ ஆடட்டுமா. பசமுள்ளே பாண்டியரே ஆசவச்சே காவலரே ஆடே விளையாடே கட்டழகி பெட்டகமே வட்டி வட்டி ரத்தினமே பெட்டகமே. கட்டழகி பெட்டகமே வட்டி வட்டி ரத்தினமே நித்திரையே விட்டு புட்டு நேரமெல்லாம் கட்டான காலையில பாசமுள்ள பாண்டியரே.
நெத்தியிலே வைத்த பட்டு பட்டியிலே வித்தப்பட்டு உத்தமினா ஆசைப்பட்டு தாண்டி வந்து கூறப்பட்டு கண்ணால வீதியாக போடு உயிரில் உருளியாக போடு முத்தாரமா பச்சாரமா அடடா. பாசமுள்ள பாண்டியனே. வணக்கம். காலமே இது பொய்யடா, வேற காற்றடைந்த பையடா, மாயனால் குடவர் செய்த மனிதன் மண் பாண்ட மோடடா, ஏலமும் சதையும் இறுக்கி கட்டிய கூடுடா, கூடிவிட்டு ஆவி போனார் நாளை கூடு வருவது யாரடா என்று பட்டினத்தார் எழுதியிருக்கிற அவருடைய வாக்கு பிரகாரம் இந்த சுந்தர நாட்டை ஆண்டு வரக்கூடிய சுகணேச மன்னருக்கு மகளாக பிறந்து சுகுணா என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆனா தினமும் என் தந்தையை காண்பது வழக்கம். அப்பா. தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம், கூத்துக்காரன்டா மாறா பப்புனியா. திருநடனம், திருநடனம், திருநடனம். பிறத்தக்க பிறவியார் மானிட பிறவியில் மரத்தமிழாக ஈண்டெடுத்து நீ ஊந்துரும் அப்படியே. பாலூட்டி சீராட்டி பண்புதலை பத்தரா அப்படியே. சேர்த்தூட்டி தாளாட்டி தமிழூட்டி தன்மான உணர்வூட்டி இலை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த ஒரு வணக்கம். இந்த நல்லா. சுந்தரமொழி நாட்டை சுகுண மன்னன் என்ற பெயர்வற்றி சிறப்பான முறையிலே என்னுடைய நாட்டு மக்களுக்கு
இல்லாமல் ஆட்சி புரிந்து வருகிறேன். ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் சுகுணா என்ற பெயர் வைத்து சீர சிறப்படுதி வளர்த்து ஆளாக்கி விட்டு கட்டி பருவ நீங்கி மங்கை பருவடைந்து விட்டாள் என் மகள். காலாகாலத்திலே அவளுக்கு ஒரு திருமணத்தை செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று தனியாத ஆசை இந்த தந்தையின் மனிதன் இருக்கிறது. என்னுடைய மகளை பார்க்க வேண்டும். மகளே, சத்து பட்டுக்கா சத்து பட்டுக்கா தூரம் தூரம் பத்து மிளகா மாறு கட்டா காரம் காரம் சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கு மல்லுங்க. ஏ மல்லு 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 உன் வாயிலையும் வைப்பா வைப்பா மகளே, வாய பூவுங்க, வாய பூ. வாழ பூவோ எந்த பூவோ நீ வாயில தண்ணி ஊத்தாத வேற யாரா ஊத்த போறாங்க? நானா ஊத்துறேன் நானு. இப்ப காவல்காரனா நினைக்கிறேன் நான். ஆமாங்க பிள்ளைக்கு பிள்ளையா உன்னை வளர்த்த வரை ஆமாங்க. என்ன ஒரே ஒரு மகள், இறைவன் அருளாலே பெற்றெடுத்த நோய் நொடி இல்லாம அவளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். வீட்டில் கூட என்னை இப்படி தானே பார்த்துக்கிறீங்க என்ன? உண்மைதான்ப்பா, நீ பெரியப்பா, நான் அப்பா, புள்ள இல்லை, உண்மைதான். அதுதான் சொல்கிறேன். அதனால நீ என்ன செய்தாலும் சரி ஆமாங்க. என் நன்மைக்கு, ம் சரிங்க. அதனால வருத்தப்பட மாட்டேன். ம் சரி. நம்மளுக்குன்னா ஈனமானலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வரக்கூடாதா? வரக்கூடாது, அதுதான் சொல்கிறேன். ஏன்னா மானும் சூடு சொரணை ரோசம் இருக்கிறவங்க பொது வேலைக்கு வரக்கூடாது. பிரிவு கூட கூட கேள்வி பார்ப்பாங்க, உண்மைதான். அதுதான் சொல்கிறேன். அவங்க கேள்வி கேட்டாதான் எடுத்துக்கிட்டு செய்யறவங்க பொறுப்பாக செய்வாங்க. ஆமாம். இல்லைன்னா பாதியே விட்டுட்டு ஆ ஆனா நமக்கு என்ன வந்துடுறான்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிடுவாங்க. ஆனால் கலக்காரம் இருந்தால் தான் ம் நியாயம் வரும். அதுதான் சொல்கிறேன். ஊருக்கு ஊர் கலக்காரன் இருக்கிறாங்க. நம்ம ஊரில் நம்ம ரெண்டு பேரும் இல்லையா, அதுமாரி தான் எல்லாரும் ஊரில். அதனால தான் கோவில் குளமெல்லாம் நல்லா சிறப்பாக நம்ம ஊரில் ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் மண்டலாபிஷேகம் அனைத்துமே செய்து முடிக்கிறோம். ம் ம் இன்னைக்கு அழகா கேப்டனுக்காக என்ன அழகான விழா எடுத்து ஆமாங்க, மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அழகாக எடுத்துக்கிறாங்க. ஐயா போயிட்டாரு, நீ எப்போ போவ, உனக்கு ஆட்டோ வைக்கிறதுக்கு சொன்னா நான் புக்கிங் பண்ணுறவங்க நான். நாலு வரணும்பா. எப்ப சாவ போறான் சாவ போறான்னு அடுத்தவனை பார்த்து சொல்லுவாங்க. சொல்றவன் செத்து விடுவான், ம் சொல்றவன் செத்துருவான். ஆனா எப்ப சாவ போறான்னு நினைக்கிறாங்களோ அவன் நல்லா இருப்பான். அது போல மகனே, இல்லை சாமி, நாள் வரட்டும்பா. நீ செத்துட்டா உன் வேஷம் நான் ஆடுவோம் இல்லை. ஆமாங்க, டெய்லியும் உத வாங்க முடியும், என்னால் முடியல. அதனால தான்ப்பா உன்னை அடிக்கிறேன். எத்தனை நாள் நம்மளே உத வாங்க, நம்ம குமுறுது இல்லை. அப்படியா? நீ செத்துட்டா அந்த ஷூ என்னி தானே வரும், அது என்னி தானே. அனைத்து பொருளுமே உனக்குதான்ப்பா, சரி, அப்போ நான் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். குத்துட்டு பின்னால் போய் செத்துருங்க சாமி. நான் செத்துட்டா ஆ நீ போய், எனக்கு ஒன்றும் சரிப்பா. அவசியம் கிடையாது. சரி, மகளுக்கு கல்யாணம் பண்ணிட்டு, ஆ மகளுக்கா? ஆமா ஆ சரி பண்ணிடலாம், கல்யாணம் பண்ணிடலாம். நான் கேப்டன் ஆண்ட போய் அழுக்க பயிறான் ஆ அங்கே ஆயிடுவேன். ஆனால் வருத்தப்பட அந்த இடத்துக்கெல்லாம் போனேன், அங்கே இடம் உனக்கு தரமாட்டான். உனக்கு நெல்லிக்குப்பத்தில், லாலாப்பேட்டை நெல்லிக்குப்பத்தில் உனக்கு கட்டி வச்சுக்கிறேன் நான். ஆ எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன். நீ போயிட்டுன்னா உடனே தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன். எல்லாமே ஏற்பாடு நம்மளுக்கு ரெடி ஆகுது, எல்லாம் ஒன்றும் வாய் விட்டு பிரச்சனை சிரித்தால் உடல் நோய் விட்டு போகும் இல்லை. That's all சொல்லுவாங்க. பெரிய சொல்லியிருக்காங்க அப்பயே. அதனால நீ ஆயிரம் சொன்னாலும் மக்கள் மனதிலே சிரிப்பலை வருகிறது பார்த்தாயா? ஆமாங்க, இந்த சிரிப்பு தாயா நமக்கு தாரக மந்திரம். அதானே சொல்லுங்க. எங்களா குழந்தை அப்பா அப்பா வா மகளே, வாப்பா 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 வாப்பா. வா
அதை பணிந்தே நானே பக்தியோடு துதி செய்வேனே. பாதமதை பணிந்தேன் நானே. வாழ்க மகனே, வாழ்க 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 வாழ்க. பாதமதை என் பொண்ணு, என் பணிந்தே பொண்ணு நானே நல்லா இருக்கா? பக்தியோடு துதி செய்வேன். ஆதரவாய் உன்னை காண, ஆதரவாய் உன்னை காண ஆசீர்வாதம் செய்வீர் அப்பா. பாதமதை பணிந்தேன் வாழ்க மகனே, நானே. வாழ்க. நல்லா இருமா, நல்லா இருமா, மனதார வாழ்த்துங்கள் தந்தையே. நல்லா இருமா, நல்லா இருமா, சேமமா இருமா, சந்தோஷமா இருடா ராஜா, சந்தோஷம். நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவே மகளாய் நின்று. ஆஹா ஆஹா, பலே பலே. நிச்சயமாய் உனக்கு தொண்டு செய்திடுவே மகளாய் நின்று. பாசமதை மனதில் கொண்டு, பாசமதை மனதில் கொண்டு ஆசீர்வாதம் செய்வீர் அப்பா. பாதமதை பணிந்தேன் நானே. தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியாவும் போற்ற கண்டு, தாய் குலமே உயர்ந்ததென்று தரணியாவும் போற்ற கண்டு, பாசமதை மனதில் கொண்டு, பாசமதை மனதில் கொண்டு ஆசீர்வாதம் செய்வீர் அப்பா. பாதமதை பணிந்தேன் நானே. Oh my God! ஐயோ! சாமியா, நீ அதிர்ஷ்டசாலி, நீ அதிர்ஷ்டசாலி, சத்தியமா சொல்றேன் பாரு. டேய் பூவே, சாமியா, என்ன பண்ணிக்கிற? நீரோட்டம் பார்த்துக்கிறேன். நீரோட்டமா? ஆமா, யார் யாரோ எது எதுலையோ நீரோட்டம் பார்க்கறாங்கடா. என்ன மாதிரி பார்க்க முடியாது நீரோட்டம். ஒரு சிலர் கொம்பு எடுத்துக்கின்னு பார்ப்பாங்க, அந்த ஆமா கருப்பா இருக்குது அந்த கொம்பு எடுத்து. ஆமா. ஒரு சிலர் முழு தேங்காய் வச்சு பார்ப்பாங்க. என்ன டேய், நான் சீனாக்காரன் இல்ல. கையில எலுமிச்சமா இருக்குதுல்ல, ஆமா அதை வச்சு பார்ப்பாங்க. ஆமா ஆனா உடைஞ்ச தேங்காயில அது உள்ள வாழைப்பழம் வச்சுட்டு பார்க்குற ஒரே ஒரு ஆளு. ஆமா, ஆமா. ஆரம்பத்துல பாட்டு பாடிக்கிட்டு வந்து ஆ உன் வாயில ஆ, வாய பூன்னு பூ இத்த வைக்கிறதுக்கு தான் தஞ்சா? இல்லைங்க, நீரோட்டம் பார்த்துக்கிறேங்க. ஆஹா, தண்ணி இங்கெல்லாம் பாக்குறது இருக்குதா? இல்லை, இங்கெல்லாம் பாரு அசிதா, இங்க பாரு அசிதா பாத்தியா? அசைலமா அசைல. இங்கெல்லாம் அசிதா பாத்தியா? இந்த பாரு, இங்க பாரு, இந்த பாரு.
நீர் ஓட்டம் இங்க தயாக்குது உனக்கு. போர்டு போட்டு வேண்டியதுதான். நம்ம 250 கத்தி இறங்க வேண்டியதுதான் உள்ள போர்டு. நீ சொன்னாலும் சரி சொல்லனாலும் சரி, இது பாரு, எனக்கு நீரோட்டம் போய்கிட்டு தப்பா இங்க கூட நீர் ஓட்டம் சுத்தமாக தண்ணி எச்சிட்டுக்கிறாங்க, மேல வாராரு. எச்சிட்டுக்கிறாங்க. இல்லைங்க நீர் ஓட்டம் ஏச்சி இல்லைங்க. ஐயா தலையெழுத்த. பார், இங்க கூட நான் பாக்குறேன் நீர் ஓட்டம் கிட்டானு பாரு. ஏ திரும்ப பாரு, இங்க இருக்குதா நீர் ஓட்டமே சுத்தமா கிடையாது. பாறைதான் மொத்தம் டேய் கச்சம். உன்னிடத்துல இருக்குதா பாடுற. மோ எந்த பாக்குறியா? என்ன வந்து பாக்குற? எடுத்து தானே கட்டிய ஏ நீராட்டமா ஐயா. ஏறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் எழுத்து போட பக்கத்து வீட்டுக்காரன் மொட்டை மொட்டையா பேசுறதுடா. எங்க பெரிய பின்னே இருக்கும்போது என்ன இருக்காதா? இந்த பாரு, அடுத்து பாரு, டேய் யார் அடுத்து பாரு. எங்க இருக்கிற ஆட்டு ஓ இங்க பாருமா, இத பாருமா, இருமா. இந்த அடிமா அடிமா. ஏமா ஏமா ஐயோ அப்பா அப்பா ஏமா ஏமா அப்பா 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 ஒன்னா பகை இன்றே முடிந்தது. பாரதா உனக்கும் எனக்கும் முடிஞ்சு வச்சா பகைகளாம். 4 அடி போடு. வேண்டாம்ப்பா. அவர் சுகர் பேஷண்ட், அவர் ஏனுக்க மாட்டாரு. கம்முன்னு இருங்க. ஏண்டா 350க்கு அவரே தான் உக்காந்துட்டு ஏன்னு முடியாது உட்காந்துக்கிறாரு. அவரு போய் ஏன்னு அடிப்பானா? அடிப்பாரு அவரு. பூவரச நீரோட்டம் அதிகமாக இருக்கிறனால தான் வர வீடு வேனு ஆ 10 இடத்துல நிறுத்துறாரா? 10 எட்டு உங்க அம்மா தாலியா எங்கன்னா வீட்டுல இருந்தா வரான். ஆறு காடு வரும்போது அங்கே ஒரு இடம், பைபாஸ் வரும்போது அங்கே ஒரு இடம், என்னத்துக்கு பலூன் பக்கத்துல ஒரு இடம். என்னத்துக்கு அவன் ஒண்ணுக்கு போறதுக்கு மூத்திரம் பேசுவான். ஏய் எப்ப பாரு நான் மொத்த சுகர் தான் தெரிஞ்ச வீட்டுல இருக்க வேண்டியது தானே. வீட்டுல இருந்தா எப்படி பொழைக்கிறது? போய்க்கிறதுனா துண்டுறா வர கறி சோறு சப்பாத்தின்னு சொல்லி துணை சொல்லிக்கிறாங்க டாக்டரு. மொத்த இது ஏன் சாப்பிட்ற சாப்பாடு தெரியல, வீட்டுல இந்த தர்றதா ஏன் நீ வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற? பீ துண்டுறா சீ. அந்த புத்தி உன்னை விட்டு போகுமா? பாருங்கம்மா பிரியாணி என்னம்மா தலையெழுத்தா இருக்குதாம்மா. பிரியாணிடா பிரியாணி பிரியாணி டாக்டர் வாழைப்பழம் சாப்பிட சொல்லிங்கிறா, அவர் பாய் பா. சாப்பிட மாட்டேங்கிறாரா? ஓ உனக்கு பச்சை பண்ணா கரெக்டாக இருக்கும். நீங்கள் நீ பேசுங்க, நீ அப்பா பேசுங்க, நீ பொறுப்பாத பொறுப்பிட செந்தாமரை போன்ற கமலங்களுக்கு உன்னுடைய ஆசை மகள் சுகுணாவை மனதார வாழ்த்துகிறேன். மகளே சுகுணா, அப்பா பல்லாண்டு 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 காலம், பல கோடி நூறாண்டு காலம் நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று, வாய தோலை கூட விட மாட்டேங்கிறான் பாரு, தோலையும் விட மாட்டேடா. டே ம். ஆமா இருக்கிற வெயிட் போதாதா? நான் வர்ற சாயில படியில ஏற முடியல. நாளைக்கு ஆகும் உதயம், நாளைக்கு சாப்பிடு. நாளைக்கு உதவுமா? அப்படியே நல்ல முறையில் வாழ வேண்டும் வேன் மேல போட்டு அம்மா. காஞ்சு கிடக்கும். அப்பா கேப்டன் அவர்கள் தெய்வமாக இருந்து நான் வாழ்த்துவதை போன்று உன்னை அவரும் வாழ்த்த வேண்டும். நல்லதப்பா. மகளே அப்பா பங்காத தீபம் மன்னர் போல் சிங்கார அதக்கிறாரா? சிம்மாசனத்தில் வீட்டிருக்கும் மக்களுடைய குறைய தீர்க்கும் எனது தந்தையே மகளை அடுத்த காரணம் மகளே, சொல்லுங்களப்பா. மக்கள் குறையை தீர்த்த எனக்கு உனக்கு ஒரு குறை இருக்கிறது, அதை தீர்க்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னை நினைத்திருக்கிறேன். என்னப்பா? தாயில்லாத குறையை நான் தீர்த்து விட்டேன் மகளே. ஆமா தந்தை. தாயாக தந்தையாக இருந்த உன்னை வளர்த்து ஆளாக்கி விட்டேன். ஆனால் தந்தையினுடைய கடமை ஒன்று இருக்கிறது இல்லையா? என்ன கடமை? உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற கடமைதான் அம்மா. அப்பா திருமணம் எனக்கா? ஆமா தந்தையே
கார்பூத்த மேகம் போலவும் ம் காற்று இல்லா கடல் போலவும் ஏய் வார்த்தித்த களம் போலவும் ஏய் அமைதியாக இருக்க வேண்டிய நீங்கள் ம் இன்று ஆனந்தமாக இருப்பதற்கு காரணம் எனக்கு திருமணம். தந்தையே, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் 7 பருவங்கள் என்று உரைத்திருக்கிறார்கள். எப்படி அம்மா? பேதை, ஆஹா பெதுமை, பலே மங்கை, சபாஷ் மடந்தை, அடடா அறிவை, ம் தெரிவை, ஆஹா பேரிடம் என்று உரைத்திருக்கிறார்கள். ம் அப்படி இருக்கின்ற பொழுது பெண்ணாக பிறந்த எனக்கு கால காலத்தில் திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசை. தந்தையே, திருமணத்திற்கு சம்மதம். பெரியோர்கள் 7 பருவத்தை வருஷப்படுத்தி சொல்லும் பொழுது 7வது பருவத்தை பேர் இன்பம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எதனால் தெரியுமா? சிற்றின்பத்தில் ஈடுபட்டால் தானம்மா அந்த பேர் இன்பத்தை அடைய முடியும். அப்படியா? அதற்காக தான் உனக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்கிறேன். எந்த நாட்டு மாப்பிள்ளை? மாப்பிள்ளையை பார்த்துவிட்டு அப்படியாப்பா, மங்களபுரி நாட்டை ஆளக்கூடிய மார்த்தாண்ட மன்னனுடைய ஒரே ஒரு மகன், அவனுடைய புகைப்படம் வந்திருக்கிறது அம்மா. மேல் மாடியிலே நான் ஆ மேல சென்று பார்க்கிறேன். ஆ போம்மா போம்மா, சீக்கிரமா பாருக்கு போய் வா. எதுக்குடா? வீட்டு பாரு. வரவேற்ற வரவேற்ற, வாருங்கள் ஐயா, வாருங்கள் வாருங்கள். வாழ்கப்பா வாழ்க வாழ்க. தளபதியாரே வாழ்க வாழ்க. புகைப்படம் கிடைத்தது. அருவுதாடா, அருவுல விடுங்க. ஏடா கூட நான் வேலை வந்தா ஆமா என்னப்பா தூங்கிட்டு அப்படியே விட்டு வந்துட்டியாப்பா? தூங்கத்துக்கடை வர என்ன தூங்குறதுக்கடா வர? காத்து வாரத்துல ஜில்லுன்னு தூக்கம் வந்துச்சு, அதுக்கு வரண்டா. நான் அப்படியே விட்டு வந்து. யார் இவரு? மாமா யார் மாமா? மாமா யார் மாமா? ஏ மன்னர்ரா, யாருங்க நேற்று மன்னர் மன்னர்? அவரு உங்க மாமா. இவர் மாதிரியா ஒல்லியா எனக்கு ஒரு மாமா இருந்தாருங்க. ஏ உங்க மாமா அவரா பாரு. பாரு. மறுப்புல மாமோ மறுப்புல ஓ மாமோ, டீ தண்ணி போடட்டுமா, காப்பி தண்ணி போடட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே. காப்பி தண்ணி வேணாம் மாமா, எனக்கு டீ தண்ணி வேணாம் மாமா, வேணாவா? பச்சை தண்ணி போதும் மாமா. அருமை மாமா, பச்சை தண்ணி போதும் மாமா. கம்மஞ்சோறு ஆக்கட்டுமா, நெல்லு சோறு ஆக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே. கம்மன் சோறும் வேணாம் நான் மாமா, கம்மஞ்சோறு வேணான்றா, எனக்கு நெல்லு சோறும் வேணாம் மாமா, வேணாவா? குளிர்ந்தா போதும் மாமா, நான் குடிச்சுக்கட்டா குளிர்ந்தா போதும் மாமா. ஆட்டுக்கறி ஆக்கட்டுமா, கோழிக்கறி ஆக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே. ஆட்டுக்கறி வேணாம் என்னடா ஆட்டுக்கறி மாமா, வேணான்றா, எனக்கு கோழிக்கறி வேணாம் மாமா, கோழிக்கறி வேணாவா? பன்னிக்கறி ஐயோ போதும் மாமா. யாருமா மாமா, பன்னிக்கறி போதும் மாமா.
பெரிய பொண்ணு நல்லா இருக்கா, சின்ன பொண்ணு நல்லா இருக்கா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே. சின்ன பொண்ணு வேணாம் சின்ன பொண்ணு மாமா, வேணாவா? எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் ஏன் பெரிய பொண்ணு மாமா, வேணாவா? அத்தை மட்டும் போதும் ஐயோ மாமா. என் மத்தி மாமா, மத்ததெல்லாம் சொத்த மாமா. வச்சுன்னா வச்சுக்கோ, என் மொண்டாட்டியா கேக்குது உனக்கு. அத்தை மட்டும் போதும். இது வேற ஒன்று வர ஏ மன்னர் வச்சான். மன்னவா, புகைப்படம் வந்தேயா? புகைப்படம் கிடைத்தது. மாப்பிள்ளை பிடித்திருக்கானா? மாப்பிள்ளை பிடித்தாரா இல்லையா என்பது என்னுடைய மகளை அழைத்து கேட்கிறேன். அப்படியா? ஏன்னா புகைப்படம் வந்து புகையிலே எடுத்துங்க, அதனால கொஞ்சம் இருட்டா இருக்கும் எந்த புகைந்தான் இப்போ புகையிலப்பா? புகையில. புகைப்படம். ஓஹோ, புகைப்படங்கள் உங்களுக்கு தான். சம்மதமா? எனக்கு சம்மதமா? உங்களுக்கு சம்மதம்னா எனக்கு சம்மதம். யார் டேய் தடுத்து? டேய், சம்மதமா? சம்மந்தமா? சம்மதம். சம்மதம். சம்மதமா இருந்தாலும் பெண்ணை பார்க்கணும் ஐயா, எங்க வீட்டுக்கு வர இவ்வளவுதானே? மருமகளை பார்க்கணுமே. டேய் கூப்பிடு கூப்பிடு. தந்தையே, மகளே, மேல் மாடி சென்று பார்த்தேன், மாப்பிள்ளை அழகாக இருக்கிறார். உனக்கு பிடித்திருக்கிறதா? மணந்தால் அவரைத்தான். ஏய், இதான் உங்க நாட்டு இளவரசியா? ஏய் ஏய், இளவரசிடா. யாராம இளவரசரா? இளவரசியா? மகாலட்சுமி, என்னுடைய மகள் மகாலட்சுமி மெருகிறாங்க. <laughs> மகாலட்சுமி, என் மகள். இவர்கள் யார்? மாப்பிள்ளை பெற்றெடுத்த தாய் மாமனார் மாமனார் தந்தையம்மா, மாமியார் வருங்கால மாமனார் வருங்கால மாமியாரா? மாமனார் மாமியார். மாமா மனதார மருமகளை வாழ்கம்மா, வாழ்க வாழ்க. வணக்கம் மாமி. கொஞ்சம் சாமி. டேய் ஏய், என்னடா? அன்பு அன்பு கண்மா. ஏம்மா நீ கூப்பிட்டா வராது இருப்பா. சொல்லுமா என் மருமக பத்தியோட மருமகளே. மகாலட்சுமி போல இருக்க பாரு. மகாலட்சுமியா? ஆமாண்டா. ஏம்மா என் வீட்டுக்கு 2 நாளைக்கு அனுப்பி வைமா. ஏண்டா? ஏம்மா எங்க கூறு விடுமா, ராத்திரில ஆட்டாட்டு போய் வீட்டுல படுத்தாக்கா சூரி சூத்துல குத்துறாமா. ஏய் மகாலட்சுமி வந்தா கூறி பிரிச்சுட்டு கொட்டுன்னுவாங்க, அதனால ஒரு 2 நாளைக்கு அனுப்பி வைமா. டேய், என்னங்க? என் மகள் தேவையில்லை. ஏ வருங்கால என் சம்மந்தி சம்பந்தி, அத்தை, என் சம்பந்தி அவர்களை அனுப்புகிறேன். அத்தை அனுப்புறியா? ஏப்பா, என்னப்பா? ஐயோ, உன் பொண்ணு வந்தா கூறி பிரிச்சுட்டு தான் கொட்டுவான், அம்மா வந்தாங்கன்னா தூக்கிட்டு கொட்டுவான். யாரு போய் வாரத்து? நீங்க இருவர் தான். அதை நீங்க இருவர் தான். அவங்க 2 பேரும் 4.5 வார. மாசத்துக்கு நாத்தம் வச்சு நடக்கும். ஐயோ, மகளே, உனக்கு சென்ட் வருதான். இவர் யார் தெரியுமா? ஆமா, யார் இவர்? இந்த திருமணத்திற்கு முக்கியமானவர் இவர். This is my Dabur மாமா. ஏய், டாபர் மாமா தளபதியார் இல்லடா, தளபதியார நீங்களும் வாழ்த்துங்க. மனம் போல் வாழ்ந்திருப்பாய். அவர் எவ்வளவு பெரிய ஆளு, பொட்டற அம்மா, அவரு. மணப்பெண்ணாகவா ஆகட்டும், நாங்கள் தாமரத்தை மாத்துங்க. மனக்குளத்துல மாமா நீ, நான் தாமத்தை மாத்திக்கிறேன். போ போ போ. பெண் எனது பொண்ணுனது, பொன் எனது பெண் உனது, பெண் எனது பொண்ணுனது, பொன் எனது பெண் உனது, பெண் எனது பொண்ணுனது. பொன் எனது
3 எல்லாம் உங்களுக்கு தான் கொடுப்பா. விடாது. ஏங்க எல்லாம் உங்களுக்கு தான் போங்க. ஒரு வாட்டி மறந்துனா மூணு வாட்டி ஆ மறந்துணுமே. வருகிற வெள்ளிக்கிழமை திருமண ஏற்பாடு. ஜெய்வா போச்சு போ. என்னடா போய் போய் வெள்ளிக்கிழமையா கல்யாணத்தை வைப்பாங்க. நல்ல நாள் கிடைக்கல உங்களுக்கு. டேய் ஏங்க வெள்ளியா கோழி வெள்ளிக்கிழமை வேணாங்க, வேணாவா? வெள்ளிக்கிழமை வேணாம். சரி, சனிக்கிழமை, ஆ சனி வந்து பார்த்த முடியாது, சனிக்கிழமை வேணாம். ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு அன்னைக்கு வேணாம். திங்கக்கிழமை, ஆடா திங்கிக்கிழமை தீப்பட்டாலும் அன்னைக்கு வேணாங்க. செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் அபாயனவங்க செவ்வாய்க்கிழமை வேணாம். புதன்கிழமை, புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு வெளியே வர்றது அன்னைக்கு வேணாம். வியாழக்கிழமை. ரசாயனோ கசாயனம் அன்னைக்கு வேணாங்க. ஏண்டா 7 நாளே வேண்டாம். இதெல்லாம் தள்ளிட்டு ஒரு நாள் நல்லா வைங்க. நீயே வைப்பா, நல்ல நாளா நீயே வையே. 16ஆம் நாள் வச்சுக்கோங்க. வேணாம். எட்டாம் நாத்து வச்சுக்கலாம்டா, நல்லா இருந்தா எட்டாம் அவன் சொன்ன மாதிரி நாத்து 8ஆம் நாள் வச்சுக்கோங்க. நல்லா அறிவு இருக்குமா இருக்கும். உனக்கு? என்னங்க? அவசரமா இருந்தா 8ஆம் நாள் வைப்பாங்க, ஆமா அவசரம் இல்லைன்னா 16 நாள் காரி வைப்பாங்கடா. காரியத்துக்கு வைப்பாங்க. ஆமா, ஆ மனநாள டேய் சொல்ற என்னங்க நல்ல நாள் நீயே சொல்லுப்பா. வெள்ளிக்கிழமெல்லாம் வேணாம், நான் சொல்றேன் நீங்க வச்சுக்கோ. என்னைக்கு? சுக்கரவாரம். டேய் அதான்டா வெள்ளிக்கிழமை. அவர் சொன்னது அதுதான். சுக்கரவாரம் வெள்ளிக்கிழமையா? என்ன வெள்ளிக்கிழமை தான்ப்பா. மாத்தின கம்யூனிட்டி அங்கிட்ட சொல்லக்கூடாது. இந்த கண்மேடி தான் மாத்தி மாத்தி சொல்றான். எந்த கம்யூனிட்டியா? இந்த கண்மேடி நான் கம்யூனிட்டியா? என்ன? ஐயோ நல்லா சொன்ன கம்யூனிட்டியா? ஏய் யாரு பொம்மைடி லைன்ல வருங்க அது. வரும்? ஆ சரியப்பா, அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம் ஐயா. கண்டிப்பா. ஆ கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடா செய்து கொடுத்துறோம். நீங்க பெண்ணு கொடுத்து ரெடியா பெண்ணை கூட்டிட்டு வந்துருங்க. அழைச்சிட்டு வந்துருங்க. அடிச்சுட்டு வரப்பா. சாப்பாடு ஏற்பாடு என்னது என்ன கேக்குற? பல்லாந்து பல்லாந்து டேய் சரக்கு நம்ம வீட்டுல சாப்பிடுவோமே அது சொன்னீங்க நான். குடியா கேக்குறீங்க? ஆ டேய், குடிக்கார பயல்கள் எல்லாம் திருமணத்திற்கு வரக்கூடாது. என்னதா குடிகாரெல்லாம் வரக்கூடாது. கல்யாணமே கல்யாணமா நடக்காது. நடக்காது. ஏன் நடக்காது? சட்டத்துல 8 பேர் தான் இருப்பீங்க. போதுண்டா, அவங்க போதும். ஏங்க நீ விதவிதமான பொருள் வை, 10 வகையான ஸ்வீட் வை, அப்ப கூட கல்யாணம் ஓஹோ சொல்ல மாட்டான். என்னடா ஒரே ஒரு கோட்டை கையில குத்துப்பாரு. மூணாவது ஏழையில ஊத்துற ரசம் நம்ம எழுதி போட்டு பேஞ்சி பெயிண்ட் அடிக்கணுமா? சூப்பரா கல்யாணம். சத்தத்துல கால் அடி எடுத்து வச்சுன்னு ஒரு குவாட்டர் கொடுத்தனா நேரா போய் பாத்ரூம் சாப்பிட்டு சமையல் கட்ட வந்து காலை விட்டு சாம்பார் பைக்கில் துவையணும். மாட்டா கல்யாணம் சூப்பரா பண்ணாண்டா. டேய், யார் வாக்கிறாலும் ஏய் ஏ வாக்களிக்க நடக்காதுடா கல்யாணம் சொல்ல கல்யாணம். நடக்காத, முடியாது. சரக்கு கொடுக்கல கல்யாணம் நடக்காது, நடக்காதுடா. கல்யாணம் பனியில தரத்தான்னு நடக்காது. ஓட்டுது நடக்காதுடா. ஒரே ஒரு கட்டிங்கன்னா கூட நடக்காதுடா கல்யாணம் கல்யாணம் நடக்காது. நடக்கா. அவங்க உள்ள போயிட்டு ஒரு மணி கட்டிங்கன்னா கூட நேரம் ஆச்சுண்ணா. கல்யாணம் நடக்காது, பாட்டி வேலைனா கூட கல்யாணம் நடக்காது. எஸ்கூஸ் மீ சூனா பண்ணா எஸ் அவங்க போய் ஒரு வாரம் ஆகுதா வாடா. போலாம்போ.